வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கரும்பு செடி எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வளர்த்தேன் பாருங்கள். என்ன ஒரு கதியாக பண்ணிகிட்ருக்காங்க. மொத்தமே நான் வீட்டில் இல்லாத வெளியில் போகும்போது உள்ளவே இருக்கிறோம். ஆனால் வந்து வெளியில் வந்து பார்க்காத விட்டுருவேன். மொத்தத்தையும் மேய்ச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. எவ்வளோ தண்ணி ஊற்றி எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்க்குறேன். கீழே ஃப்ரெண்ட்ஸ், மாடி மேலே இல்லை, கீழே இந்த மாடு மேய்க்கிறவங்க எல்லாம் எடுத்துன்னு வந்து எடுத்துன்னு வந்து மேய்ச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி எல்லாம் வளர்த்து வைக்கிறேன். கோவம் வந்து திட்ட வேண்டியா இருக்குது, டென்ஷன் ஆகிடுது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நாஸ்தி பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்லா கரும்பு எவ்வளோ நல்லா வந்திருக்கு. நல்லா உங்களுக்கே தெரியுதுங்களா? இதோ கரும்பு இது எல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு அது பாருங்கள், முடியெல்லாம் போட்டு நல்லா கட்டி எல்லாம் பண்ணி வைக்கிறேன். இதுலேயே பாவக்காய் செடியும் இருக்குது. எல்லாத்தையும் இப்போ கட்டி இந்த செடி இந்த தோட்டத்தையும் அப்படியே கட்டி வைக்கிறேன். நல்லா வளர்த்துருக்கேன். இவங்க வந்து மாடு மேயுதேன்னு இல்லை, சாப்பிட்ற பொருள் இந்த மாதிரி நாஸ்தி பண்ணிட்டு போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது கேட்டாக்கா எதுக்கு பக்கத்தில் அக்கத்தில் எல்லாம் டென்ஷனாக பேசி அவங்கெல்லாம் கஷ்டப்படுத்தக்கூடாது, யாரோட மனசையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாதுன்ட்டு நான் அமைதியாக போனால் இது மாதிரி கஷ்டப்படுத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. இது எப்படி என்ன முடிவு எடுக்குதுன்னு ஒரு ஒரு நேரத்தில் சண்டையே போடலாமான்னு இருக்குது. தெரிஞ்சவங்க மாடு வந்து உயிர் உள்ள ஜீவன், அது வந்து மேய்ஞ்சிட்டு போகுது. அவங்கள திட்டக்கூடாது, மாடை திட்டக்கூடாது, அவங்கள தான் பேசணும்னு சொல்லிட்டு கோவம் வருது. சரி, அவங்க அப்படி பண்ணிட்டு போன பிறகு அவங்க திரும்பி திரும்பி நம்ம ஒன்று பேச அவங்க ஒன்று பேச டென்ஷன் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த கொடி வந்து மேலே இதோ இருக்குது பாருங்கள். இந்த கொடி வந்து இதோ இது ஒரு கொடி ஏறுது பாருங்கள், மேல் வரைக்கும் ஏறின்னு போகுது பாருங்கள். அங்கே போய் காயும் வச்சுருக்கு. அந்த மாதிரி வச்சுருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதையும் வந்து இது மாதிரி எல்லா கொடியும் நீக்கி இது ஒரு இப்படி எடுத்து தள்ளிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இது மாதிரி எல்லாம் டென்ஷன் ஆகுது. பக்கத்து நம்ம பில்டிங் இந்த இருக்குங்களா, பக்கத்தில் ஃப்ளாட்டு கொஞ்சம் காலியாக இருக்குது. அவங்களே சொல்லிட்டாங்க, எடுத்து நீங்கள் ஏதாவது போட்டுக்கோங்க மேடம், செடி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் இவங்க இந்த மாடு மேய்க்கிறவங்க ஆடு மேய்க்கிறவங்க தொல்லை தாங்கலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நாசம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேய் விரட்டி செடி எடுத்துகிட்டு வந்து நீங்களும் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டாண்ட இருந்தால் நல்லது. வீட்டு இது என்னென்னா, இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறது வந்து வாசல் எதிர்க்க என்ட்ரன்ஸ்லேயே ஃபஸ்ட்டே இருக்கிற இடம் தான் இது. நான் இங்கே ஒரு கேட்டேன் ஒருத்தர்கிட்ட, அவங்க வீட்டாண்ட இருந்தது. அவங்க ஒரு 4-5 ஸ்டெம் கொடுத்தாங்க. அதை எடுத்துன்னு வந்து இங்கே வச்சேன்.
எவ்வளோ நல்லா வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிளையை மட்டும்தான் வச்சேன். இது நிறைய இடத்துல வேலி ஓரங்களில் இருக்குன்றாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் தான் அந்த அந்த மாதிரி இடத்துலலாம் போகலையா என்னன்னு தெரியல. ஆனால் வேலி ஓரத்தில் நிறைய இடத்துல எங்கேயும் பார்க்கல. ஒரு இடத்துல கேட்டு வீட்டாண்டியே வச்சுருந்தாங்க. அவங்கக்கிட்ட எனக்கு ஒரு வேர் கொடுங்க அப்படின்னேன். இந்த கிளைய வச்சாவே வருங்க்கா, நீங்கள் எடுத்துன்னு போய் வச்சுக்கோங்கன்னு சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்கு மூணாவது வீடு அவங்க கொடுத்தாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வச்சேன். இது வந்து நம்ம வீட்டாண்ட இருந்தால் பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குமா, நல்லதுன்னு வீட்டுக்கு சுகிட்சிமா. இது வந்து இதில் வந்து லக்ஷ்மி தேவி வாசம் பண்ணுவாளாம். இதை ஒரு இலைய பச்சையோடு கிள்ளி விளக்கு ஏற்றுனா நல்லா எரியும் ஃப்ரெண்ட்ஸ். காற்று பாருங்கள் எப்படி அடிக்குது, நல்லா விளக்கு எரியும். அதனால நீங்கள் இந்த செடியை உங்கள் வீட்டாண்ட வைங்க. நான் எதுக்கு சொல்கிறேன்னா எல்லோரும் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தானே என்னோடய சேனல் வாட்ச் பண்ணுவீங்க, என்னோடய சேனல் பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்கள் குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம். நல்லது வந்து எல்லாருக்கும் சொல்லணும். ஒரு விஷயம் நல்லதுன்னா அது எல்லாருக்கும் பகிர்ந்துக்கணும். அதுதான் எனக்கு பிடிக்கும். நான் வந்து யூடியூப்புக்காக போட்டாலும் சரி, இது நல்லது ஜனங்களுக்கு போய் சேரணும், அதுதான் எனக்கு விருப்பம். இங்கே பாருங்கள், நான் மாடி தோட்டத்தில் வந்து பறிச்சுட்டேன் அன்றைக்கி சண்டே. இன்னும் இதை வந்து இன்னும் பறிக்கவே இல்லை. கீழே மாடி தோட்டத்தில் ஒரு அரை கிலோ காய் தான் கிடச்சிது. இதில் பாருங்கள், இதுலேயும் இருக்கும். இது ஒரே காயே 1/4 கிலோவுக்கு இருக்கும். நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த வெள்ளை பூச்சி இது பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? வெள்ளை பூச்சி இது ஒன்று கண்ட்ரோல் பண்ணிட்டா செடி நல்லா வரும் ஃப்ரெண்ட்ஸ். நான்